அனைவருக்கும் வணக்கம். திருநீலகண்டம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் திருச்சி மற்றும் சென்னையிலிருந்து ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. நம்ம நாமயோகங்கள் சீரீஸில் இப்போ வந்து சில முக்கியமான தோஷம் தரக்கூடிய நாமயோகங்கள் இருக்குது, நல்ல சுபத்தை தரக்கூடிய நாமயோகங்கள் இருக்குது. இந்த நாமயோகங்களில் நிறைய யோகி கோயில்களும் அவயோகி கோயில்களும் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் விஷயங்கள் நிறைய விஷயங்கள் தெரியும். அதை தாண்டி சூட்சமான கோயில்கள்லாம் இருக்குது. இப்போ ஒரு சில நாமயோகத்துக்கு ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் போகும்போது ரொம்ப எக்ஸலண்ட்டான பலன்கள் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூட்சமமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் ஒவ்வொரு நாமயோகத்தையும் ஒரு ஹோரையும் பயன்படுத்தினா என்ன மாதிரியான பலன்கள் அடையும். இப்போ வந்து மருந்து எடுத்துக்கொள்கிறதுக்கு, போட்டித் தேர்வில் பயன்படுத்துறதுக்கு, சமரசம் பேசுகிறதுக்கு, விவாகரத்தாரவங்க ஆகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு எந்த நாமயோகமும் எந்த ஹோரையும் சேர்ந்த நேரத்தில் பேசினா பிரச்சனைகளை சால்வ் ஆகி அவங்க ஒன்றிணைஞ்சு வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்கெலாம் ரொம்ப எக்ஸலண்ட்டான விஷயங்கள் வந்து சூட்சமான தகவல்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தகவல்களை இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நேரடியாக வந்து இந்த நேரடியாக நடக்கக்கூடிய இந்த வகுப்பில் வந்து கலந்துக்கிட்டு பயனடைய வேண்டுமாய் உங்களை அனைவரையும் வருக வருக என அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.